மிகப்பெரிய எல்லையை அடைவதற்கு சாதாரணமாக அப்படி போகக்கூடியவர்கள் நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி சென்று விடுகிறார்கள். நாம் எல்லோரும் வாழ்கிறோம். நமக்கான நோக்கம் என்னவாக இருக்கிறது? ஃபர்ஸ்ட் லேயர்லயே வாழ்ந்து முடிஞ்சிடறோம். காலையில எழுந்திருச்சு வேலைக்கு போறோம் பாத்தீங்களா? வேலை முடிச்சு முடிஞ்சுது வாழ்க்கை. அதுக்கப்புறம் ஒன்னும் யோசிக்கிறது இல்லை. ஒரு சில பேர் இருப்பாங்க சார், உங்க டிபார்ட்மெண்ட்ல இருக்காங்கன்னு தெரியாது, எங்க கிட்ட இருக்கிறாங்க. 40 வருஷமா ஒரே சேர்ல உட்காந்துருப்பாங்க, பார்த்திருக்கீங்க? குழி விழுந்துரும் அந்த சேர், எதையுமே மாத்த மாட்டாங்க, அப்படியே வாழ்ந்துட்டு போறது, ஒரு மாற்றம் இல்லை. எங்க வாப்பா சொல்வாரு, மீசாப்பேட்டில் பிறப்பான், ராயப்பேட்டையில கல்யாணம் பண்ணுவான், தேனாம்பேட்டையில வேலைக்கு போவான், குரோம்பேட்டையில ஏதாவது வேலை இருந்தா போயிட்டு வருவான், அப்புறம் கண்ணம்மாப்பேட்டையில வந்து படுத்துக்குவான் பாரு. 6 கிலோமீட்டர் அதோட வாழ்க்கையை முடிச்சுக்கிறது. இந்த ராத்திரி வருவாங்க தெரியுமா வீட்டுல, 11 மணிக்கு வரும். என்ன ஏங்க லேட்டா வந்து? ஆ சாப்பிட்டியா? பிள்ளைங்களாம் சாப்பிட்டாச்சா? செலவுக்கு ஏதாவது காசு வேணும், தூங்கு. இது சொல்றதுக்கு தான் 11:30 மணிக்கு வந்தியா நீ?